கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். 1 ராஜாக்கள் 12வது அதிகாரம் 24வது வசனம் இப்படி சொல்கிறது: நீங்கள் போகாமலும் இஸ்ரவேல் புத்திரரான உங்கள் சகோதரரோட யுத்தம் பண்ணாமலும் அவரவர் தம் தம் வீட்டிற்கு திரும்புங்கள், என்னாலே இந்த காரியம் நடந்தது என்று கர்த்தர் உரைக்கிறார். அப்பொழுது அவர்கள் கர்த்தருடைய சொல்லை கேட்டு கர்த்தருடைய வார்த்தையின்படியே திரும்பி போய்விட்டார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. இங்கே ஆண்டவர் உரைக்கிற ஒரு காரியம், நீங்க போகாதுங்க, இஸ்ரவேல் புத்திரரான உங்கள் சகோதரரோடு யுத்தம் பண்ணாதுங்க. ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் தமக்கென்று ஏற்படுத்தினார், அவர்களோடு நீங்கள் சண்டை போடக்கூடாது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளோடு நீங்கள் சண்டை போடாமல் உங்க உங்க வீட்டுக்கு திரும்புங்க. அநேக நேரங்களிலே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமான சில காரியங்களை துணிந்து செயல்படக்கூடிய மக்களாக நாம் மாறிவிடுகிறோம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? அவரவர் தம் தம் வீட்டுக்கு திரும்புங்கள். நான் சொல்றேன், கர்த்தருடைய பிள்ளைகளோடு சண்டை போடாத, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எதிர்த்து நிற்காத, கர்த்தரை உண்மையாய் சார்ந்து கொள்ளுகிறவர்களுக்கு விரோதமாக நீ பேசாத, கர்த்தரை உண்மையாய் பின்பற்றக்கூடியவர்களுக்கு மறைவாக நீ முறுமுறுக்காத, கர்த்தரை உண்மையாய் பின்பற்றக்கூடிய மக்களுக்கு விரோதமாக நீ எந்த ஒரு தந்திரமான காரியங்களையும் செய்யாத, கர்த்தரை உண்மையாய் பின்பற்றக்கூடிய மக்களுக்கு விரோதமாக தேவையற்ற வலையை விரித்து விடாத, கர்த்தரை உண்மையாக பின்பற்றக்கூடிய மக்களுக்கு விரோதமாக எந்த கண்ணிகளையும் வைத்து விடாதீர்கள், போங்க திரும்ப. இது ஆண்டவர் உரைக்கிற ஒரு வார்த்தை. நாமும் இந்த உலகத்துல ரொம்ப கவனத்தோடு, ஆண்டவரே, நான் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எதையும் செய்யாதபடி நான் என்னை காத்துக்கொள்ள நீர் எனக்கு கிருபை தந்தருளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் என்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள மிக மிக அவசியம். நான் யாருக்கு விரோதமாக போகிறேன், எவருக்கு விரோதமாக போகிறேன், யாருக்கு விதமாக செயல்படுகிறேன் என்று யோசிக்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எதையும் செய்யாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.